தெரியுமா? கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, ஆ கர்த்தரின் பந்தியில் வா. இந்த பாடலை ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் போய் பாடினாராமாங்க. பாடும் பொழுது உள்ள இருந்த அந்த சபையின் ஆத்துமாக்கள் இவரோட சின்ன சண்டை, மனஸ்தாபம். ஆனா இவர் வந்து நின்னு வெளியில அழுகையோடு பாடும் பொழுது அவங்க வந்து இவரை கட்டி பிடிச்சி அழுது அந்த சபையில இருந்தவங்க அத்தனை பேர் வந்து ராபோஜனம் எடுத்தாங்கன்னு அங்க அந்த சரித்திரம் சொல்லுது. ஒரு ஒரு பாடலுக்கு பின்னாடியும் இந்த பரிசுத்தம், ஒரு வியர்வை, தேவனுக்காக எதையும் தாழ்த்தக்கூடிய குணம் இருக்குங்க. தாழ்ந்தவன் தாங்க தேவனுடைய ஊழியக்காரன். ஆனா இன்னைக்கு அப்படிங்களா இருக்கு, தன்னை மேட்டிமையா பேசுறான். இந்த சபை தொடங்கினானா இங்க வந்தவங்கள வராட்டி போன்றான். John Jebaraj அப்படிதான் சொல்றாரு. இந்த சபைக்கு வந்தவன் நீ வந்த என்ன வராட்டி என்ன போ, நான் புதுசா தொடங்குறேன். ஏன் தெரியுமா? அவனுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேன் இருக்காங்கன்றதுக்காக. பரலோகத்துல பிசாசு தன்னோடு இருந்த ஃபேனோட ஆண்டவர் தள்ளி விட்டாரு, ஃபேன் கிளப்போட தள்ளி விட்டார். ஏன்னா அவனுடைய இருதயம் மேட்டிமையா இருந்தது. 100% குடும்பம் பிரிவதை ஆண்டவர் விரும்புவது கிடையாதுங்க. நீங்க